முறைதானா? என்னை அடிப்பது வதைப்பதும் இதுவே சரிதானா? இது முறைதானா? என்னை அடிப்பதும் வதைப்பதும் இதுவே சரிதானா?
உயிரோடு உறவாட ஒரு கோடி ஆனந்தம்.
இவன் மீது மாற யாரோ காரணம்?
ஆ
மிருகம் எல்லாம் தட்டி தட்டி பாடாதோ, என்ன பட்ட அலைகள் எல்லாம் கட்டுப்பட்டு ஓடாதோ.
இசை கேட்டாயோ லலலலலா, லலலலலலலலலா, லலலலலா, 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 லலலலலலலலலலலலலலல.
ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், என்ன சொல்ல இல்லை, என்ன செய்ய
கண்ணு குட்டியானேனே தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேனே ஒரு பொன்மானே.
கட்டெடுத்து முத்தம் தர முடியுமா முடியாதா?
அட கொடியவனே, நீ என்னதான் சாட்டை கொண்டு என்னை வேட்டையாடினாலோ உன் நெற்றிக்கு என்ன நடக்க முடியாது. உன்னை எத்தனை நடக்க முடியாது. ஆசைகள் கட்டி என்னை விட்டு கொடுக்கவே முடியாது, தர முடியாது.
முத்த தர
என்ன
கட்டெடுத்து முத்தம் தர முடியாத?
தர முடியாது?
அம்மன் ஆலயத்திற்கு அருகாமலை வந்துவிட்டேன். இப்பொழுது அம்மன் ஆலயத்திற்குள் சொல், அம்மனை வழிபட வேண்டும். அம்மன் ஆலயத்திற்கு வரும்பொழுது
ஐயா
இங்க வாடா. அம்மன் ஆலயம் வந்து விட்டோம், அம்மனை வழிபட வேண்டும்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க. இதோ வந்துங்க.
போகலாமா? அம்மன் ஆலயம் வந்து விட்டோம், அம்மனை வழிபட வேண்டும்.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அம்மனுக்குள்ள பூஜைக்குள்ளான ஏற்பாடு செய்.
அதான் செய்யுங்க.
ஓம் சக்தி உலகாலும் நாயகியே, ஓங்கார பரம்பொருளே, காளியம்மா தாயே, கருணை உள்ளம் கொண்டவளை, உன்னுடைய ஆலயத்திற்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை என்று பாதமையே துணை என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னால் எனக்கும் என்னுடைய மனைவிக்கு ஒரு மழலை செல்வம் வேண்டும் அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம்.
ஐயா, என்னை காப்பாற்றுங்க ஐயா. ஐயா, யாராவது என்னை காப்பாற்றுங்களே.
என்ன இது? அம்மனை வழிபடும் நேரத்தில் அம்மன் ஆலயத்தின் பின்புறத்தில் ஏதோ ஒரு பெண்ணின் குரல் வார்த்தை கேட்கிறது. யாராக இருக்கும்? சென்று பார்க்கலாம்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தாயே, இந்த யாரும் இல்லாத அனாதைக்கு தாய் தந்தை உலகமே நீதானம்மா. அந்த கொடியாரக்கின் பாவிடத்தில் இருந்து என் கற்பையும் உயிரையும் நீதான் காப்பாற்ற வேண்டும் தாயே.
சத்தியவதியே,
என்னடா
எங்க ஓடினாலும் விட்டு விட நினைத்து விட்டாயா? அம்மன் ஆலயத்தை விட்டு வெளியே வா. நான் சொல்ல வார்த்தை கேள்.
என்னால் வர முடியாதுடா.
சத்தியவதி, முடியாது என்பதுடைய அகராதிலே கிடையாது.
என்ன
எனக்கு கிடைக்காத பொருள் நான் விட்டதும் கிடையாது. அம்மன் ஆலயம் என்று பார்க்க மாட்டேன். நான் உள்ள வந்துவிடுவேன். சொல்ல வார்த்தை கேள், வெளியே வா.
டேய், என்னால் வர முடியாது, முடியாது, வர முடியாது, முடியாதுடா, முடியாது.
வர வர
ராஜபாண்டி,
யார் பாட்டி? நீயா?
மனித பிறவி என்று சொல்வதற்கு வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகின்றேன். ஒரு பெண்களை கண்டால் தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும், தாரமாக நினைக்கின்றாய் தரங்கட்டவனே. நீ எல்லாம் மனித பிறவியா இல்ல மிருக பிறவியாடா?
யார் பாட்டி? யாரா நீ? யாதி? என்னுடைய நண்பன். இது என் சொந்த விஷயம். சொல்ல வார்த்தை கேள். இது உனக்கு தேவை கிடையாது. போய்விடுகிறது.
மண்ணுடைய உடல் இருந்த தம்பி ராஜபாண்டி என்று மதிப்பு மரியாதை கொடுக்கின்றேன். இந்த பதவி, இந்த வாய்ப்பு கிடைத்தது எல்லாம் நீதான். தளபதி என்ற பட்டம் கிடைத்ததற்கு காரணமே நீதான். அது மட்டும் முடியாது, என்னுடைய உயிர் நண்பனி. அந்த ஒரு ஒரு காரணத்திற்காக உன்னை உயிரோடு விடுகின்றேன். இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது.
என்ன நடக்குமா? பதவி கொடுத்ததினால், உனக்கு வேலை வாய்ப்பு தந்ததினால், அனைத்துமே இருந்ததினால் உன்னுடைய உயிர் நண்பன் நான். இது அனைத்தும் தெரிந்த நீ இது என் சொந்த விஷயம், இதில் தலையிடாதே. போய்விடு.
எதுனா சொந்த விஷயம்? அம்மன் ஆளை என்று பாராமல், ஏழை பெண் என்று பாராமல் கற்பை கெடுக்கிறது சொந்த சொந்த விஷயமா? தாய், என் உயிர் இருக்க வரை அவன் நயல் கூட உன்னால் தொட முடியாது.
உயிர் இருக்கு வர தொட முடியாதா?
உண்மைதான்.
யாரடா அவ? உன்னுடைய தங்கையா, உன்னுடைய அக்காவா, உன்னுடைய சொந்தமா பந்தமா, அல்லது நீ தொட்டு தாலி கட்டிய மனைவியா? போடா, நான் விட்டு போறேன்.
அப்படி என் சொந்தமாக இருந்தால்
சத்தியமா சொல்ற, விட்டு போற போடா.
இந்த இடத்தை விட்டு போகின்றாய். உண்மையாக, உறுதியாக, சத்தியமாக.
உறுதியாக, சத்தியமாக.
இப்பொழுதே பாருடா என்ன செய்யணும். தாய் ராஜபாண்டி, சொந்தமா பந்தமா உடன் பிறந்த தங்கையா அக்காவா தொட்டு தாலி கட்டிய மனைவி என்று கேட்டாய். சத்தியவதி இப்ப எனது யார் தெரியுமா? என்னுடைய மனைவி. தாய், உலகம் தோன்றிய போது கழுத்திலேயே மாலை அணிவித்து நெத்தியில குங்குமத்தை வைத்துட்டால் மனைவிதான். இடையில வந்து தண்டா தாலி. இப்ப இவ யார் தெரியுமா?
யாரு?
தெய்வத்தை சாட்சியாக வைத்து குங்குமத்தை நெத்தியில வச்சுட்டேன். இவ என்னுடைய தொட்டு தாலி கட்டிய மனைவி தாண்டா. இப்ப தொடரா பார்க்கலாம்.
ஒரு மணி நேரமா நான் லோல் பட்டுங்கிறேன், ஒண்ணுமே பண்ணல. வந்தாயா அம்மன் கழுத்துல மாலை எடுத்து போட்டோம், பொட்டு எடுத்து வச்சோம், என் பொண்டாட்டின்றோம், அவ கம்முன்னு தான் நின்னுங்கிறான். பாண்டியா சபா சபா சபா, பாண்டி சிறப்பாக நடத்திட்ட நாடகத்தை. ஏய், நாடகத்தை நீ எழுதிட்டு முடிக்கிறேன்டா. சத்தியவதி வந்துட்டானா, உன்னை பார்த்தானா, உன்னை காப்பாத்திட்டானா அப்படின்னு தான் நினைக்கிற.
என்ன
வர விட
ஏய்,
பாண்டி வந்துட்டான், உன் கழுத்துல மாலை போட்டுட்டான், பொட்டு நெத்தியில வச்சுட்டான்னு தான் நினைக்கிற. வர வர பாண்டி, நான் யாருன்னு நல்லா தெரிஞ்சிருந்தோம் என்கிட்ட நீ மோதிட்ட. பாண்டி விட மாட்டேன்டா உன்னை.
பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
போடா.
நான் போறேன், போக மாட்டேன்னு சொல்லல. நீ சந்தோஷமா வாழத்த நான் பார்க்க தாண்டி போறேன். வரண்டி பாப்பா.
சத்தியவதி, ஏதோ அந்த கொடியவன் இடத்துல உடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக தெய்வத்தை சாட்சியாக வைத்து உன்னை நான் மனைவியாக ஏற்றுக்கொண்டேன்.
ஆமாங்க,
என்னை மன்னித்து விடு சத்தியவதி. இருந்தாலும் உன்னிடத்தில் ஒரு உண்மை உரைக்கப் போகின்றேன்.
என்ன ஒரு என்ன உண்மை?
சத்தியவதி, எனக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்து விட்டது.
என்ன என்ன உங்களுக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டதா?
சத்தியவதி, எனக்கு திருமணம் முடிந்து பத்தாண்டு காலம் உருவாடி விட்டது.
என்ன அப்படியா?
மயிலை செல்வம் இல்லையா என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அம்மன் ஆலயத்திற்கு வருவது வழக்கம். ஏதோ தக்க சமயத்தில் வந்தேன், உன் உயிரை காப்பாற்றி விட்டேன், உன் கற்பையும் காப்பாற்றி விட்டேன். உனக்கு வாழ் கொடுத்து விட்டேன்.
ஆமாங்க.
இருந்தாலும் நாம் இருவரும் இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இந்த தெய்வம் துணை தேவை.
என்றால் உண்மைதான்.
அதுக்கு மேலாக ஒரு
ஒரே
என்னுடைய மனைவி துணை தேவை.
அப்படியா?
இப்பொழுது என் ஆசை மனைவி, அன்பு மனைவி பொற்கொடியை சந்தித்து நடந்த உண்மையெல்லாம் எடுத்து கூறி அவள் சம்மதம் தெரிவித்தால் தான் இந்த உலகத்தில் நாம் இருவரும் சந்தோஷமாக வாழ முடியும். இல்லை என்றால் ஒரு பொழுது வாழ முடியாது.
ஆமாங்க.
அம்மா, எங்கள் இருவரையும் மனமாற வாழ்த்துங்கள்.